அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மக்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைபர் எல்லாம் ரொம்ப எனக்காக துவா செஞ்சீங்க. எனக்கு குழந்த பிறந்த வீடியோ உங்களுக்காக தான் நான் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணேன். அதுவும் சில முஸ்லீம் பெண்கள் வந்து சில முஸ்லீம் ஃபேமிலியிலையும் பிறந்த குழந்தைய வந்து 3 மாதம் கழித்து தான் காட்டணும் அப்படின்ற புது மூட நம்பிக்கை வந்திருக்கு இஸ்லாத்தில். அல்லாஹ் சொன்ன விஷயத்த நம்ம செய்யணும், சொல்லாத விஷயத்த நம்ம தடுத்துக்கணும். ஆனால் புது புது விஷயமா முன்னோர்கள் சொன்னாங்க சொன்னாங்கன்ட்டு ஒவ்வொரு விஷயமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனாலேயே அவங்களுக்கு புரிய வைக்கணுன்ற ஒரு விதத்தில் தான் பிறந்த குழந்தைய ஃபோட்டோ பிடிச்சி அதான் பிறந்த குழந்தைய காமிச்சா என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. குழந்தை இல்லாதவங்க இருக்கிறவங்களும் சரி அந்த குழந்தைக்காக துவா செய்வாங்க. அதுக்காக தான் அந்த குழந்தை வந்து நான் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு டெலிகாஸ்ட் வந்து வீடியோ வந்து போட்டேன். ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் அல்ஹம்துலில்லாஹ் 20,000 பேர் இருக்காங்க. அந்த 20,000 பேரில் நல்லுள்ளங்களும் நிறைய பேர் இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அவங்க விரும்பி கேட்டதுனால நான் வந்து ப்ரெக்னெண்ட்டான விஷயத்தை வந்து சொன்னதுனால அவங்க எனக்காக துவா செஞ்சாங்க. நானும் அவங்களுக்காக எல்லாருக்காகவும் நான் துவா செய்வேன். அவங்க கேட்டதுனால தான் அந்த குழந்தை ஃபோட்டோ அனுப்புனேன். ஆனால் மெயினாக நான் அனுப்புனது இந்த மூட நம்பிக்கையை உடைக்கணும்னு தான். அது மாற்று மதத்தவர்களில் 1000 விஷயம் வந்து அவங்க சொன்னாங்க, முன்னோர்கள் சொன்னாங்கன்னு அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தை வந்து அவங்க பரப்பலாம். ஆனால் ஒரு முஸ்லீமான நபர்கள் மாற்று மதத்தவர்கள் செய்யக்கூடிய ஒரு செயலையே நம்மளும் செய்யக்கூடாது. அதான் அந்த மாதிரி செஞ்சாலே அது அல்லாவுக்கு இணை வைக்கிற ஒரு செயல்னு அல்லாஹ் நமக்கு குரான்ல தெளிவாக சொல்லியிருக்கும் பொழுது ஒரு மாற்று மதத்தவர்கள் பிறந்த குழந்த ஃபோட்டோவை காட்ட மாட்டாங்க, யாரும் பார்க்கக்கூடாது, 3 மாதத்துக்கு அப்புறம்தான் அந்த குழந்தைய நான் வீடியோவில் காட்டுவேன் அப்படிங்கிறது மூட நம்பிக்கை. அவங்க அதை நம்புகிறாங்க. ஆனால் ஈமானிய முஸ்லீம்கள் இதை நம்பவே கூடாது, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிறப்ப இதையும் ஒரு இது மாதிரி நீங்கள் பரப்பி விடுறது, நன்மையான விஷயத்த நம்ம செஞ்சால் அல்லாஹ் நன்மையை நமக்கு எழுதுவான். ஆனால் தீமையான விஷயத்தை நீங்கள் பரப்புனீங்கன்னா அல்லாட்ட போய் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும். அதனால தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அனுப்பினேன்.
எனக்கு 39 வயசு ஆகுது. 3வது குழந்தைய நான் பெற்றிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் சிசேரியன் தான் பண்ணினேன். எனக்கு நார்மல் டெலிவரி அந்த இது வந்து எனக்கு அமையல. ரொம்ப நான் பயந்து போய் தான் சரி ஓகே சிசேரியனுக்கு ஒத்துப்போம், சிசேரியனுக்கும் பயந்து தான் அல்லாஹ் என்ன நாடிருக்கானோ அதுதான் நடக்கணும்னு நான் ஒத்துக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் சிசேரியன் பண்ணி மனிதர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு, பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விரும்பி இந்த வழியை ஏற்றுக்கிறாங்க. நார்மல் டெலிவரினா இனிக்கும், சிசேரியன்னா நார்மல் டெலிவரினா வலிக்கும், சிசேரியன்னா இனிக்கும்னு சில பெண்மணிகள் மூடத்தனமாக நம்பிட்டு இருக்கிறதுனால தான் பெண்களுக்குள்ளேயே பெண்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நார்மல் டெலிவரி பண்ணாக்கா கஷ்டப்படுவாங்க, சிசேரியன் பண்ணால் மட்டும் என்ன இனிக்குமா? சில மனிதர்கள் எப்படி தான் இப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்களோ, விரும்பி தான் அந்த பெண்மணிகள் நார்மல் டெலிவரியோ சிசேரியனோ விரும்பி தான் அந்த வலியை ஏற்றுக்கிறாங்க. அதனுடைய வலியையும் உள்தாக்கத்தையும் அனுபவிக்கிறவங்க மட்டும்தான் தெரியும். ஒரு 100 பேர் இறந்துட்டாங்கன்னு உங்களுக்கு ஒரு தகவல் தெரிஞ்சால் அது உங்களுக்கு ஒரு தகவலாக தான் இருக்கும். ஆனால் அதனால உங்களுக்கு எந்த மன சங்கடமும் வராது. கேஷுவலாக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க, அந்த விஷயத்தை கடந்துவீங்க. ஆனால் அந்த 100 பேர் இறந்ததை கண்ணுக்கு நேராக பார்க்கும் பொழுது தான் நம்ம கண்ணில் கதறி அழுது தண்ணீரே வரும். அதுதான் மனிதருடைய இயல்பு. அப்படி இருக்கும் பொழுது வலியும் வேதனையும் அந்தந்த மனிதர்கள் உணர்ந்தாதான் தெரியும். சில மாமியார்கள், சில கணவன்மார்கள், அவங்கெல்லாம் சில பேரை தான் நான் சொல்கிறேன், இந்த சிசேரியன் பண்ணால் வலிக்கு பயந்து தான் சிசேரியன் பண்ணுறாங்கிறதே முட்டாள்தனம். சிசேரியன் பண்ணால் வலிக்காதுன்னு யார் சொன்னால்? எல்லாத்துக்கும் கஷ்டப்படணும். ஒரு கை கால் உடஞ்சி எப்படி நீங்கள் வலியும் வேதனையும் அது சரியாகிற வரைக்கும் சரி பண்ணுறீங்களோ, அந்த வலியை உணர்றீங்களோ, அதே மாதிரி தான் சிசேரியன். வயிற்றை கிழிச்சின்னு ஈஸியாக சொல்கிறீங்களே, அந்த வயிற்றை கிழிக்கும் பொழுது என்னென்ன வேதனை வரும், எப்படி வலிக்கும், அதெல்லாம் உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். வலியும் வேதனையும் அவங்கவுங்க உணர்ந்தாதான் தெரியும் அப்படிங்கிறது சொல்கிறாங்கல்ல, அது இதுதான். எந்த வலியையும் யாராலையும் உணர முடியாது, ஆனால் இறைவனால் உணர முடியும். அதனால தான் பெண்களுக்கு அல்லாஹ் 3 முறை தாய்மார்கள், 4வது முறை தான் தந்தைமார்கள்னு அல்லாவே சொல்லியிருக்கும் பொழுது, உங்களே சிறந்தவர்கள் யாருன்னு கேட்கும் பொழுது 3 தடவை அல்லாஹ் தாய்மார்களை தான் சொல்லியிருக்கான். அடுத்தது தான் தந்தைமார்கள். அந்த தந்தைமார்கள் கூட ஒரு சில மனிதர்கள் சிசேரியனா செலவு வைக்கணும், வலிக்காமல் பிள்ளையை பெற்றுக்கணும் அப்படின்ட்டு இந்த ஒரு சில கணவன்மார்கள் இப்படி பேசிக்கிட்டு திரியும் பொழுது அந்த பெண்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அதுவும் இல்லாமல் சில மாமியார்கள் அதை கிண்டி வேற விடும் பொழுது எப்படி இருக்கும்? என் வாழ்க்கையில் நல்லாவே நடக்குது. அதை இந்த மனிதர்கள் புரிஞ்சுக்கல. ஆனால் என்னுடைய இறைவன் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாத்தையும் லேசாக்கி வச்சான். உண்மையிலேயே நான் சிசேரியன் போக எனக்கு அவ்வளவு பயம். ஏன்னா என்னுடைய குழந்தை அது நல்ல விதமாக பிறக்கணுன்னு தான் நான் என் வழியை கூட யோசிக்காமல் இந்த இதுக்கு நான் யோசித்து முடிவெடுத்தனும். ஏன் அல்லாஹ் அதை லேசாக்கி வச்சிட்டான். அதுக்கப்புறம் நான் பட்ட வேதனையும் கஷ்டமும் இன்னல்களும் துன்பங்களும் எல்லா மனிதர்களும் எல்லா பெண்களும் படுற கஷ்டம்தான். அது அந்தந்த பெண்களுக்காக தான் அந்த ஒரு வீடியோ வேலைக்குன்னு போடும் பொழுது அந்த பெண்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லும் பொழுதும் சில மனிதர்கள் ரொம்ப கேலி பண்ணுறாங்க. இதுதான் தெரிஞ்ச கதையாச்சே. ஒரு நிமிஷம் அந்த வலி வேதனையை ஆண்கள் உணர முடியுமா? அந்த வலி வேதனை நீங்கள் நோய்க்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுறது வேற. விரும்பி நாங்கள் இந்த விஷயத்தை ஏற்றுக்கிறோம்னா அது அல்லாஹ் எங்களுக்கு எந்த அளவு பவரையும் எந்த அளவு தாங்கிக்கிற சக்தியையும் சில மனிதர்களுக்காக விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையையும் எங்களுக்கு கொடுத்துருக்கான்னு சில ஆண் மக்களும் யோசிக்கணும், மாமியார்களும் யோசிக்கணும். அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. ஆனால் நார்மல் பண்ணால் வலிக்கும் அப்படின்னு பயந்துக்கிட்டே சிசேரியன் பண்ணுறீங்கன்னு கிண்டி விட மட்டும் தெரியும். இதெல்லாம் எவ்வளவு கேவலமான பேச்சு. அப்படி என்ன பெண்களுடைய வலியை நீங்கள் உணராமல் இருக்கீங்களா? இப்படி இப்படி உங்களால் எப்படி பேச முடியுது? எல்லா தாய்மார்களும் எல்லா வேதனையும் நார்மலாக இருந்தாலும் சிசேரியனாக இருந்தாலும் அதை அனுபவிச்சு தான் வந்திருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது பெண்களுக்கு பெண்களே எதிரியாக எப்படி இருக்கீங்க? அதை யோசிக்கிற தன்மையை சில பெண்களுக்கும் இருக்க மாட்டேங்குது, கிண்டி விடுற மாமியார்களுக்கும் இருக்க மாட்டேங்குது, அதை கிண்டி விட்டு அதை கேட்குற கணவன்மார்களுக்கும் இருக்க மாட்டேங்குது. அதுதான் பெரிய வைத்தறிச்சலாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் மனிதர்களுடைய கீழ்த்தனமான புத்தி. மனிதர்கள் இவ்வளவுதான். எல்லா மனிதர்களும் எல்லா வலியையும் வேதனையையும் உணர முடியாது, ஒரு சில மனிதர்களை தவிர. அது ஏன் உங்களுக்கு இந்த கேவலமான புத்தி வருதுன்னு தான் தெரியல. ஒரு பெண்மணி சிசேரியன் பண்ணிட்டு படுத்திருக்கும் பொழுது வலிக்கு பயந்து சிசேரியன் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு கேட்குறதே உங்களுக்கு முட்டாள்தனமாக தெரியல. அப்போ சிசேரியன் பண்ணால் மட்டும் எங்களுக்கு இனிக்குமா? வலிக்காமல் இருக்கும். சிசேரியன் பண்ணால் எந்த கஷ்டமும் இல்லை, ஜாலியாக இருக்கலாம் குழந்தைய பெற்றுட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் படுற பாடு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ வேதனை படுறோம். பாத்ரூம் போகிறதுலேருந்து, சாப்பிட்றதுலேருந்து, நடக்கிறதுலேருந்து, படுத்து தூங்குறதுலேருந்து நிம்மதியான தூக்கத்தை இழந்து எங்கள் உடம்பு க்யூராக 2 மாதம் ஆகும்.
ஏன் இப்படி இருக்கீங்க? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பேச்சுன்னு வேற பேசிகிட்டு இருக்காங்க சில மனிதர்கள். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், எந்த மனிதர்களும் ஒரு மனிதருடைய ஃபீலிங்கையும் அந்த வலியையும் வேதனையும் உணர்ந்தே பேச மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் நாய் குட்டி போட்ட மாதிரி ஒரு குழந்தைய பெக்கிறது கேஷுவலாக போயிடுச்சு. அந்த காலத்து பெண்மணிகள் எல்லாம் நல்ல தரமான உணவை, கலப்படம் இல்லாத உணவை சாப்பிட்டதுனால நார்மல் டெலிவரியே அவங்களுக்கு கஷ்டப்பட்டாலும் வீட்டிலையே அவங்களுக்கு நார்மல் டெலிவரியோ ஹாஸ்பிட்டல்லையோ வரும். ஆனால் இந்த காலத்தில் இப்போ உள்ள ஃபாஸ்ட் உலகத்தில் எல்லாமே கலப்படங்கும் பொழுது ஒரு குழந்தைய பெற்று அதை நல்ல விதமாக பெற்று எடுக்கணுன்ற மைண்டிலேயே நாங்கள் இருக்கும் பொழுது இந்த ஒரு கீழ்த்தனமான ஒரு புத்தியை சில மனிதர்கள் பேசும் பொழுது தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இன்னமும் அல்லாவுடைய அச்சம் கொஞ்சம் கூட இல்லாமல் கலகம் பண்ணிக்கிட்டு தான் சில பெண்மணிகள் இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் மாமியார்கள். மாமியார்கள் முதல்ல தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, வலியும் வேதனையும் அவங்க அவங்களுக்கு வந்தாதான் தெரியுமே வழிய மற்றவங்களை இந்த கிண்டி விடுறது, இந்த நார்மல் டெலிவரிக்கு பயந்து தாண்டா சிசேரியனுக்கு ஒத்துக்கிட்டா அப்படின்ட்டு உங்கள் பிள்ளைகளை தூண்டி விடுறது, இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த நிப்பாட்டுங்க. அந்த மாதிரி நீங்கள் கிண்டி விட்டு ஒன்றுத்தையும் சாதிக்க போகிறது கிடையாது. இறைவன்கிட்ட போய் பதில் சொல்லணும். இறைவன் கேட்பான், எல்லாத்தையும் கேட்பான். இறைவன்ட்டேருந்து தப்பிக்க முடியாது. இம்மையில் நீங்கள் கிண்டி விட்டுட்டு கணவனுக்கும் மனைவிக்கும் கலகம் பண்ணிட்டு போயிடுவீங்க. நான் மறுமையில் உங்களுக்கு கிரீட்டத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எத்தனை தடவை மாமியார்களுக்கு நல்ல புத்தியை நம்ம சொன்னாலும் சில ஜென்மங்கள் திருந்த மாட்டேங்கிறாங்க. ஆனால் அந்த அந்த பெண்மணிகளே இந்த வேதனையை புரியலைங்கிறப்ப ஒரு சில ஆண்களால் எப்படி புரிஞ்சுக்க முடியும்? உண்மையிலே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவு நான் வந்து இந்த வேலைக்கு வீடியோ, எனக்கு சிசேரியன் எப்படி நடந்துச்சு, நான் எவ்வளோ பயந்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இதெல்லாம் சொல்லணும்னு எனக்கு ஆசை இருந்தாலும் இதை ஒரு சில மனிதர்கள் புரிஞ்சு தெரிஞ்சு அவங்க வலி வேதனையை நம்ம ஃபீலிங்கை நமக்கு நடந்திருக்கு, அது மாதிரி தான் அவங்களுக்கும் நடந்திருக்கும்னு அவங்க உணர்ந்தாலும் ஒரு சில மனிதர்கள் இதெல்லாம் ஒரு வீடியோவா, இதெல்லாம் ஒரு இதுவா, கண்டென்ட்டுக்காக போடுறீங்க, காசுக்காக போடுறீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டென்ட்டுக்காக காசுக்காக போட்டால் இந்நேரம் பிறந்ததுலேருந்து 10 மாதம் 10 மாதத்துக்குள்ளே 1000 வீடியோவை போட்டு நான் காசை சம்பாரித்து ஒரு வழியாக இருந்திருப்பேன். ஏன்னா எனக்கு தேவையில்லை, அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய ஆசை என்னன்னா உங்களுடைய துவா வேணும், அவ்வளோதான். இல்லை குழந்தை இல்லாதவர்களுக்காக நீங்களும் துவா செய்யுங்க. அவங்களுக்கு நல்ல விதமாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுவேனே வழிய, அந்த குழந்தைய பார்க்குற ஆர்வத்தில் சில சப்ஸ்கிரைபர் மக்கள் இருக்கும் பொழுது அவங்கள ஏமாற்றக்கூடாதுன்னு தான் பச்சை குழந்தைய நான் காட்டினேன். அதுலேயும் ஒரு மூட நம்பிக்கையை திணிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் என்ன மைண்டு? 3 மாதம் கழித்து தான் காட்டணும். இப்போ நான் என் பிறந்த குழந்தை அடுத்த நாளே நான் காமிச்சேன். என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? நம்ம விதியை நம்ம இறைவன் நமக்கு எழுதியிருக்கும் பொழுது, என் குழந்தை விதியை என் இறைவன் எழுதியிருக்கும் பொழுது, இப்படி ஒரு மூட நம்பிக்கையில் மூழ்கி போய் முஸ்லீம் மக்கள் இருக்கீங்களே. மாற்று மதத்தவர்களுக்கு 1000 சடங்கு அந்த சம்பிரதாயம் இருந்தாலும் அதை நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ணுறீங்க? நம்ம இறைவன்கிட்ட போய் பதில் சொல்லணும் இல்லையா? ஏன் இல்லாத பித்தாத்து வேலையை ஏன் பரப்புறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், யோசிக்க முயற்சி பண்ணுங்க. அவங்களுக்காகத்தான் அவங்கள அந்த மாதிரி ஒரு விஷயத்துலேருந்து தடுக்கணும்னு தான் நான் இந்த வீடியோ போட்டேன். என்னென்ன கமெண்டு போடுறீங்க? பரவாயில்ல, எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த வீடியோக்கு கூட லைக்கு டிஸ்லைக் வந்திருக்குன்னா அப்போ எந்த அளவு என் மேலே எதிரிங்க இருக்காங்கன்னு தெரியல. பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், எதிரிங்க இருந்தாலும் என் இறைவன் என்ன நாடிருக்கானோ அதுதான் எனக்கு நடக்குமே வழிய, இவங்களுடைய கெட்ட எண்ணமும் பொறாமையும் இந்த கிண்டி விடுற கலகக்கார புத்தியும் ஒன்றும் நடக்காது. அதனால் இந்த கெட்ட எண்ணம் பிடிச்ச மனிதர்கள் எல்லாம் கொஞ்சம் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. இம்மையில் இருக்க போகிறது கொஞ்ச நாள் தான், இனிமேலாவது நல்லது செய்ய முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.